ஒற்றுமையே உயர்நிலை. ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். 1 கொரிந்தியர் 12:26. கூட்டம் கூடுவது எளிதான காரியம், ஆனால் ஒன்றுபடுவதுதான் கடினம். உழைப்பும் தியாகமும் சேர்ந்தால்தான் இந்த ஒற்றுமை உணர்ச்சி பிறக்கும் என்று குறிப்பிடுகின்றார் ரவீந்திரநாத் தாகூர். ஒரு செல்வந்தருக்கு 4 பிள்ளைகள் இருந்தனர். 4 பேருக்கும் எப்போதும் சண்டைதான். செல்வந்தர் எத்தனையோ புத்தி சொல்லியும் 4 பேரும் கேட்கவில்லை. ஒரு நாள் 4 பேரையும் அழைத்தார் தந்தை. ஒரு சிறு சுள்ளிக்கட்டையை காண்பித்தார். இதை உடைப்பவருக்கு உயர்ந்த பரிசு தருகிறேன் என்றார். ஒவ்வொருவராய் முயற்சித்தனர், முடியவில்லை. கட்டை அவிழ்க்க சொன்னார். இப்போது உடைக்க முடிகிறதா பாருங்கள் என்றார். பிள்ளைகள் ஆளுக்கொன்றாக எடுத்து முறித்து போட்டனர். கூட்டமாக இருந்த சுள்ளிக்கட்டை எவராலும் உடைக்க முடியவில்லை. ஆனால் தனித்தனியாக பிரிந்த சுள்ளிகள் துண்டாகி கிடக்கின்றன. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் உங்களை எவராலும் வெல்ல முடியாது. தனித்தனியே பிரிந்தால் முறிக்கப்படுவீர்கள் என்றார். அது முதல் சகோதரர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்தனர். கொரிந்து குறுகிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு துறைமுக பட்டணம். இங்கு அர்த்தமிஸ் என்ற நட்பின் தேவதையை மக்கள் பல காலமாக வழிபட்டு வந்தனர். இத்தகைய சூழ்நிலைகளின் தாக்கத்தால் கொரிந்து திருச்சபையில் பல குழப்பங்களும் பிரிவினைகளும் இருந்தன. 1 கொரிந்தியர் 12:13 முதல் 27 வரையில் பவுலடிகளார் இங்கே மனித உடலை கிறிஸ்துவின் உடலாகிய திருச்சபைக்கு ஒப்பிடுகின்றார். உடலின் அங்கமாகிய ஒவ்வொரு அவயங்களுக்கும் அதற்குரிய பணிகள் உண்டு. அதை அந்த அவயங்களால் மட்டுமே நிறைவேற்ற முடியும். ஆகவே ஒவ்வொரு அங்கமும் அடுத்த அவயவத்தை போன்று முக்கியத்துவம் வாய்ந்தது. எவ்வளவு சிறிய அங்கமாயினும் கட்டுப்பாட்டை விட்டுவிட்டு சுயமாய் பிரிந்து போக விரும்பினால் அது முழு உடலுக்கும் தீங்கு விளைவிக்கும். ஆகவே ஒற்றுமையே உயர்நிலை என்பதை உணர்ந்து செயல்படுவோம். இணைந்து வாழ கற்பிக்கும் கடவுளே, பிரிவினை பெருந்தீமை என அறிவுறுத்தியுள்ளீர். நாங்கள் பிரிவினை களைந்து ஒற்றுமையில் வளர்ந்திட அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். ஒற்றுமையே.